அரசியல்வாதிகள் எழுபத்தி ஐந்து வயதில் ஓய்வு பெற வேண்டும் என ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் பேசியிருக்கிறார். விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் என்ன பேசியிருக்கிறார், விவரங்கள் என்ன?
குறிப்பிட்டு கடந்த புதன்கிழமை வந்து மோகன் பகவத் நாக்பூரில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்று பேசியிருந்தார். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மராத்தாவினுடைய அதாவது முதல் அரசராக இருந்த மொராபந்த் பென்ஷ்வா அப்படிங்கிற அந்த அரசரனுடைய நினைவின் விஷயங்கள் தொடர்பாக அந்த புத்தகமானது வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்போது அந்த அரசர் வந்து குறிப்பிட்டு பேசியதாக ஒரு விஷயத்தை வந்து மோகன் பகவத் வந்து சொல்லியிருக்கிறார். அவர் வந்து அன்றைய காலகட்டங்களில் எழுபது வயதானவர்கள் வந்து மற்றவர்கள் வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வரணும்னா அந்த எழுபது வயதை எழுபத்தைந்து வயதை அடைந்தவர்கள் வந்து தன்னுடைய பாதையை வந்து விட்டு விலகணும், புதிய நபர்கள் வந்து அந்த பதவிக்கோ அந்த இடத்திற்கோ வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து பேசியிருந்தார். அது வந்து மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. தொடர்ச்சியாக மோகன் பகவத்தினுடைய பேச்சுக்கள் வரும்போதெல்லாம் அவர் வந்து பிரதமர் மோடி வந்து குறிப்பிடுகிறார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து குறிப்பிட்டு பேசப்படும். மோகன் பகவத்தினுடைய பேச்சின் தொடர்ச்சியாக எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் குறிப்பிட்டு சிவசேனா உத்தவ் தாக்கரே அணியில் இருக்கக்கூடிய சஞ்சய் ராவத் உள்ளிட்ட பலரும் வந்து எழுபத்தைந்து வயது அப்படின்னு வரும்போது அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி உள்ளிட்டோர் வந்து இந்த விதிகளுக்கு உட்பட்டு அவங்களுடைய அந்த பதவியிலிருந்து விலகி இருக்காங்க. அதே போல மோடியும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஒன்பது வரை வந்து பிரதமராக நீடிப்பாரா இல்லை அதற்கான மாற்றா வந்து ஏதாவது விஷயங்களை ஆர்எஸ்ஓ இல்லை பாஜக கொண்டு வருமா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. மோகன் பகவத்துக்கும் பிரதமர் மோடிக்கும் தொடர்ச்சியாக இந்த மிக முக்கியமான ஒரு பிரச்சனை இருந்துட்டு வரக்கூடிய நிலையில வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பிரதமர் மோடி எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாட இருக்கக்கூடிய நிலையில மிக முக்கியமான இந்த பேச்சானது வந்து அரசியல் வட்டாரத்தில் வந்து பரபரப்பை வந்து கிளப்பியிருக்கு. இன்னும் பாஜகவினுடைய தலைவர்கள் எல்லாமே வந்து நியமிக்கப்படாமல் இருக்கக்கூடிய நிலையில இந்த பேச்சு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இதை எப்படி பாஜக அணுக போகுது அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இருக்கு. பழைய மன்னர்கள் குறிப்பிட்டு மராத்தா மன்னர்களுடைய விஷயங்களை குறிப்பிட்டு மோகன் பகவத்தினுடைய பேச்சு தற்போது அரசியல் வட்டாரத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பேசப்படுகிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.